ஹாய், இன்றைக்கி வந்துட்டு ஒரு அவுட்டிங் vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த vlog. கண்டிப்பாக வந்துட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். காலையில் ஒரு 4 o'clock போலவே எழுந்து நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டோம். கோவிலுக்கு வந்து 5:30க்கு கிளம்புறதா பிளான். வேன் வந்து சொல்லியிருக்கோம். நாங்கள் வந்து ஒரு 15 to 18 members வந்துட்டு இன்றைக்கி கோவிலுக்கு வந்து போகிறோம். என்னோடய ஃபேமிலி, அப்புறம் வந்துட்டு எங்கள் அக்கா ஃபேமிலி, அப்புறம் எங்கள் அம்மா வீட்டில் என் தம்பி, அவங்க ஒய்ஃப் எல்லாருமே வந்துட்டு கோவிலுக்கு போகிறோம். எங்களோட கோவில் வந்துட்டு படவேடு ஆரணி கிட்டே இருக்குது. இது வேலூர் தாண்டி ஆரணி பக்கத்தில் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மார்னிங் நான் ஒரு 4:30 போல் எழுந்து நான் குளிச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நான் ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே எழில் வந்து எழுந்துட்டான். அப்புறம் அவனையும் வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்தி பால்லாம் கொடுத்துட்டு குளிக்க வச்சுட்டு வந்து ரெடி பண்ணி விட்டுட்டேன். எழில் தான் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தான். எப்போ போவோம் எப்போ போவோம்னு சொல்லிட்டு 1 வீக்காகவே வந்து கேட்டுட்டு இருந்தான். அவனுக்கு கருத்து தெரிஞ்சு இப்போ தான் போகிறோம். ஒரு 5-7 months இருக்கும்போது எழிலுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அப்போ அவன் வந்து குட்டி பாப்பாவாக இருந்தான். வேன் வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட தான் இருக்குது. ஸோ இங்கேருந்து நாங்கள் போயிட்டு எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எல்லாரையும் பிக்கப் பண்ணணும். அங்கே தான் எல்லாருமே இருக்காங்க. இந்த கட்டப்பையில் வந்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான எல்லாமே அதில் வச்சுருக்கேன். இந்த பேக்கில் வந்துட்டு எழிலோடது என்னோடது ஒரு ஸ்பேர் ட்ரெஸ் வச்சுருக்கேன். அண்ட் ஸ்லிங் பேக், அந்த மணக்கட்டை வந்து அங்கே போய் உட்கார்றதுக்காக நான் எடுத்துக்கிட்டேன். அண்ட் ஃபைனலாக நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். வேனும் வந்து வந்துருச்சு. நாங்கள் எல்லாருமே வந்துட்டு இங்கேருந்து கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்துட்டு கிளம்பிட்டோம். இங்கேருந்து நம்ம கோவில் போகிறதுக்கு மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு 4 hours வந்துட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக ஆகிடும். ஸோ இப்போ நம்ம ஒரு 5:30 போல் கிளம்பணும் அப்படின்னா தான் வந்துட்டு நம்ம கோவில் போய் ரீச் ஆகிறதுக்கு அரௌண்ட் ஒரு 10:30 11 போல் போவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கிளம்பியிருந்தோம். அதுவே வந்து வேன் வர ஒரு half an hour late ஆகிடுச்சு. ஸோ எங்களுக்கு பிளான்லேயே வந்து ஒரு half an hour நாங்கள் லேட்டாக தான் வந்து கிளம்புனோம். ஸோ நேராக அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு அங்கேருந்து எல்லாரையும் பிக்கப் பண்ணிக்கிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பும் போது டைம் வந்துட்டு ஒரு 6 மணி இருக்கும். 5:45லேருந்து 6 மணிக்கிட்ட இருந்துச்சு. எழில் வந்துட்டு ஜாலியாக ஹாய்லாம் சொல்லிவிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தார். எங்கேயாவது வெளியே போனால் எழில் வந்துட்டு என்கிட்டயோ இல்லை அவர்கிட்டயோ மட்டும்தான் இருப்பான். அது அவனுக்கு வந்து ஒரு ஹேபிட்டாகவே ஆகிடுச்சு வண்டியிலலாம் ட்ராவல் பண்ணும்போது. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க மாமா கிட்டே போயிருப்பான். இது வந்து நான் குழந்தையிலேருந்து நோட்டீஸ் பண்ணிகிட்ருக்கேன், இப்படி தான் வந்து பண்ணிகிட்ருக்கான். வழியில் வந்துட்டு டீ காஃபி எதாவது குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பெரியவங்களாம் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஸோ அவங்களுக்கு பசிக்கும் இல்லையா, அதனால் வந்து டீ காஃபி எதாவது குடிக்கலாம்னு சொல்லி ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து எதுவும் குடிக்கல. அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த கேப்பில் நான் வந்துட்டு தலை காயலன்னு சொல்லிட்டு ஃப்ரீ ஹேர் தான் விட்டுருந்தேன். ஸோ அதையும் வந்துட்டு சிக்க உடச்சி வாரிட்டு அம்மா வந்து பூ வைக்க சொல்லிகிட்டே இருந்தாங்க வந்ததுலேருந்து. ஸோ நானும் தலை வாரி பூவெல்லாம் வந்து இந்த கேப்பில் வச்சுக்கிட்டேன். அதை முடிச்சுட்டு அவங்க வரத்துக்கும் கரெக்டாக இருந்தது. அண்ட் அகைன் வந்து கிளம்பிட்டோம். எங்கள் ஊருக்கு போகிற வழி வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு நிறைய வயல் இருக்கும், நிறைய மலை இருக்கும், பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்கும். பார்க்குறதுக்கே வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்துட்டே இருக்கலாம். அந்த இடத்துக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்கே மனசு இருக்காது, அந்த மாதிரி இருக்கும் எங்களோட ஊர். இன் பிட்வீன் வந்துட்டு ஒரு 10 o'clock போல் நடுவில் ஒரு நல்ல ஹோட்டலாக ஸ்டாப் பண்ணி நாங்கள் சாப்பிட்டுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். எங்களோட அம்மாவோட குலதெய்வம் வந்து படவேட்டம்மன் தான் நாங்கள் சொல்லுவோம். பட் இப்போ வந்துட்டு கோவிலில் வந்து ரேணுகா அம்பாள்னு சொல்லிட்டு நேம் போர்டு வந்து வச்சுருக்காங்க. அண்டு கோவிலும் வந்துட்டு நல்லா டெவலப் பண்ணி பெருசாக வந்து அழகாக கட்டியிருக்காங்க.
ஸோ அந்த சரௌண்டிங்கில் ஃபுல்லாகவே வந்துட்டு ரேணுகாம்பாள் கோவில், படவேட்டம்மன் கோவில் சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ரொம்ப கிலோமீட்டருக்கு முன்னாடியிலேருந்தே வந்துட்டு அந்த கோவிலோட டைரெக்ஷன் வச்சுருப்பாங்க. அண்டு ஃபைனலாக வந்துட்டு ஒரு 11, 11:30 போல் வந்துட்டு நாங்கள் அதுக்குள்ளவே வந்து கோவில் வந்து ரீச் ஆகிட்டோம். வழிலாம் வந்துட்டு கொஞ்சம் பிளாக் பண்ணியிருந்தாங்க. கோவில் வந்துட்டு சுற்றி இருக்கிற இடம்லாம் வந்துட்டு ஏதோ ஆல்ட்ரேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு அங்கே ஃபுல்லாகவே பிளாக் பண்ணியிருந்தாங்க. ஸோ பின்பக்கம் தான் போயிருந்தோம். இதுதான் வந்து கோவிலோட முன்பகுதி. இந்த நந்தி இருக்கு இல்லையா, அவருக்கு நேராக வந்துட்டு அப்படியே அங்கே வந்து சிவனோட சன்னதி இருக்கும். கோபுரத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்துட்டு அம்மனோட கருவறை இருக்கும். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் கோவில். நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து போகிறதுக்கும் இப்போ இருக்க கோவிலுக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் அங்கேருந்து அப்படியே பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து தனி இடம் இருக்கும். அங்கே போயிட்டு கல்லெல்லாம் எடுத்து வச்சுட்டு மற்றவங்களாம் உட்கார்றதுக்கு தார்பாயெல்லாம் கொண்டு வந்துடணும். ஸோ அவங்களுக்கு அதெல்லாம் செட் பண்ணி கொடுத்துட்டு நாங்கள் வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அங்கேயே வந்து கல், விறகு எல்லாமே இருக்கும். விறகுலாம் வந்து நம்மக்கிட்டே கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வாங்கிட்டு கல்லெல்லாம் வந்து கரெக்டாக பானைக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு பொங்கல் பானையும் வந்து நாங்கள் எல்லாமே 3 பேர் ரெடி பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து நாங்கள் 3 பேர் பொங்கல் வச்சுருந்தோம். நான், என்னோடய அக்கா, அப்புறம் வந்துட்டு என்னோடய தம்பி ஒய்ஃப் 3 பேரும் சேர்ந்து தான் வந்துட்டு பொங்கல் வச்சுருந்தோம் தனித்தனியாக. அம்மாவோட வேண்டுதல் அது. ஸோ நாங்கள் 3 பேருமே வந்துட்டு தனித்தனியாக வந்து பொங்கல் வச்சுருந்தோம். இதில் வந்துட்டு யாரோட பொங்கல் ஃபஸ்ட்டு பொங்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சும்மா கிண்டல் பண்ணிவிட்டு ஜாலியாக வந்துட்டு அப்படியே வச்சுட்டு இருந்தோம். லாஸ்ட் டைம் நான் இங்கே போயிட்டு பொங்கல் வைக்கும் போது எழில் வந்து குட்டி பாப்பாவாக இருந்தான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு 5-7 மந்த்ஸ் தான் இருந்திருக்கும். அப்போ வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு எனக்காக வந்துட்டு ஹெல்ப் பண்ணாங்க. அவர் தான் பொங்கல் வச்சாருன்னே சொல்லலாம். லாஸ்ட் டைம் எனக்கு பற்ற வைக்கவும் வரல. பட் இந்த தடவை வந்து சூப்பராக வந்து சீக்கிரம் பற்ற வச்சுட்டேன். அண்டு தண்ணி வந்து வச்சுருந்தேன், அது கொஞ்சம் சூடு ஏறினதும் பொங்கலுக்கு வந்து அரிசியும் போட்டுட்டேன். இப்போ நான் காட்டுறேன் இல்லையா, இது வந்துட்டு பொங்கல் வைக்கிற இடத்துக்கு அப்படியே ஆப்போசிட் லொக்கேஷன். அதுதான் வந்து நம்மளோட கோவில். அதுக்கு பின்னாடி இருக்க மலையில் வந்துட்டு ஒரு முருகர் கோவில் இருப்பார். நாங்களாம் சின்னதாக இருக்கும்போது வரும்போது அந்த மலை மேலெலாம் போயிட்டு வருவோம். பட் இந்த தடவை வந்துட்டு நான் போகலை. Because எனக்கு பேக் பெயின் இருக்கிறதுனால என்னால் கண்டிப்பாக வந்து ஸ்டெப்ஸ்லாம் ஏற முடியாது, ஏறவும் கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்க தான் என்னோடய அக்கா. அவங்க தான் வந்துட்டு அவங்க வச்ச பொங்கல் தான் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து பொங்கி இருந்தது. அதுக்கப்புறமா வந்துட்டு என்னோடது பொங்குற மாதிரி ரொம்ப நேரமாக வந்து பண்ணிகிட்டு இருந்துச்சு. அப்படியே நல்லா சலசலன்னு கொதிக்கிற மாதிரி இருந்தது. நுரையெல்லாம் பொங்கி மேலே வந்துச்சு. ஆனால் பொங்கவே இல்லை. சரி வெயிட் பண்ணுவோம் வெயிட் பண்ணுவோம் சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்துட்டு ஸ்லோவாக ஒரு சைடு வந்து பொங்கி ஊற்ற ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறமா வந்துட்டு ஃபுல்லாக பொங்கல் எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு இங்கே பொங்கல் வைக்கிற இடத்துலையே ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்கும். அங்கே தான் வந்துட்டு சாமிக்கு ஃபஸ்ட்டு படையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் உள்ள கருவறைக்கு வந்துட்டு எடுத்துகிட்டு போவோம். ஸோ அது எல்லாமே வந்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். Because இந்த வீடியோலேயே வந்துட்டு கவர் பண்ணேன் அப்படின்னா ரொம்ப லென்த்தியாக போகுங்கிறதுனால. அதுக்கப்புறமா கோவிலுக்கு போனது, உள்ளே போயிட்டு பண்ண நேர்த்திக்கடன், அப்புறம் நாங்கள் எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு இப்படி தான் நாங்கள் சாமிக்கிட்ட போயிட்டு வேப்ப மரத்துக்கிட்ட வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கோவிலுக்கு போயிருந்தோம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.